மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டதுக்கு rahul gandhiக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில அதற்கு நன்றி தெரிவித்து rahul gandhi ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்திய ஜனநாயகத்தை வலுப்படுத்துறதுல இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பத்தியும் சுட்டி காட்டியிருக்காரு. இது தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. rahul gandhi vijayயோட கூட்டணி அமைப்பதற்காக இந்த மாதிரியான வாழ்த்துக்களை பரிமாறிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் சமூக வலைதளங்கள்ல இடம்பெற்றுட்டு இருக்கு. மக்களவையில கேபினட் அந்தஸ்து கொண்டது எதிர்க்கட்சி தலைவர் பதவி. கடந்த பத்து ஆண்டுகளாக போதிய தனிப்பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால எந்த ஒரு கட்சியும் இந்த பதவியை பெற முடியவே இல்லை. ஆனா இந்த முறை தொண்ணூத்தி ஒன்பது இடங்களோட எதிர்க்கட்சி அந்தஸ்தை congress பிடிச்சிருக்காங்க. எனவே எதிர்க்கட்சி தலைவர் பதவியில congress கட்சியை சேர்ந்த யார் இருக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நீடிச்சிட்டு இருந்துச்சு. டெல்லியில congress கட்சியினுடைய காரிய கமிட்டி கூட்டத்துல நிறைய பேர் rahul gandhi தான் எதிர்க்கட்சி தலைவரா வரணும் அப்படின்னு பேசுறாங்க. அவங்க எல்லாரோட விருப்பத்தின் பேர்ல மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவியை rahul gandhi ஏத்துக்கிட்டாரு. புதிய பதவியோட நேத்து முதல் முறையா நாடாளுமன்றத்துக்கு போயிருந்தாரு. சமீப காலமாகவே ஜீன்ஸ் பேண்ட், டிஷர்ட் உடையில வலம் வந்துட்டு இருந்த rahul gandhi நேத்து மக்களவையில ஜிப்பாவோட மறுபடியும் பழைய ஸ்டைலுக்கு மாறியிருந்தாரு. இந்த நிலையில rahul gandhiக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழகத்திலிருந்து வாழ்த்துக்களும் குவிந்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay வாழ்த்திருந்தாரு. அவருடைய செய்தியில rahul gandhi எதிர்க்கட்சி தலைவரா ஒரு மனதா தேர்வு செய்யப்பட்டதுக்கு என்னோட வாழ்த்துக்கள், நம்ம நாட்டு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு பதிவிட்டிருந்தாரு. ஸோ இதுக்கு ரிப்ளை பண்ற விதமா rahul gandhi, நன்றி திரு vijay, ஒவ்வொரு இந்தியரோட குரலும் சுதந்திரமாக ஒலிக்கப்படும் போதுதான் நம்முடைய ஜனநாயகம் வலுப்பெறும், இது நம்முடைய ஒருங்கிணைந்த இலக்கு, அது மட்டும் இல்லாம கடமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்திய ஜனநாயகத்தை காக்க நம்ம எல்லாரும் கைகோர்த்து சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இளம் தலைமுறை தலைவர்கள் அடுத்தடுத்து வந்த வண்ணம் தான் இருக்காங்க. இவங்க தான் இந்திய அரசியலினுடைய எதிர்காலமாகவும் பார்க்கப்படுறாங்க. உதாரணமாக திமுகவில் udhayanithi stalin, தமிழக வெற்றி கழகத்துல vijay, congressல rahul gandhi அப்படின்னு தெற்கு முதல் வடக்கு வரை அடுத்த தலைமுறை தயாராகிட்டு இருக்கு. இவங்க புதிய கூட்டணியை அமைச்சு மாறுபட்ட அரசியலுக்கு அச்சாரம் போட அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சமீபத்துல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி வை வாய்ப்பிருப்பதாக பேசப்பட்டது. அப்படி பார்த்தா rahul gandhiயும் vijayயும் கூட வருங்காலத்துல தேர்தல் கூட்டணி அமைக்கலாம், தமிழக அரசியலை புதிய கோணத்தை நோக்கி நகரலாம் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடியதாக இருக்கு.